பத்திரிகைகளில் இருந்தவரும் நியூஸ் தமிழ் நிறுவனத்தில் பணியாற்றியவரும் சமீபத்தில் இவர் எழுதிய ஒற்றை சிறகு ஓவியா நூலுக்காக பால புரஸ்கர் விருது பெற்றவரும் தான் எழுதிய கயிறு புத்தகத்தை முதன் முதலாக ஒரு ரூபாய்க்கு அழைத்து ஒரே நாளில் அனைவரின் கவனத்தையும் ஈற்றவருமான எழுத்தாளர் விஷ்ணுபுரம் சரவணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
இந்த வீடுகளில் வந்து நம்ம சின்ன குழந்தைங்க சொல்லுவாங்கள்ல, நான் பீரோ பக்கத்தில் ஒளிஞ்சிக்கிறேன் வந்து என்னை கண்டுபிடி அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் அது பீரோ எங்கே இருக்குன்னே தெரியாமல் அங்கே எங்கே சுற்றிக்கிட்டே அங்கே போய் கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறது போல், இந்த தொகுப்பில் இருக்க எல்லா கதைகள் குறித்தும் விரிவாக பேசின பிறகு இந்த புத்தகம் பற்றி பேசுனா, நான் ஒரு கதை சொன்னால் நீங்கள் அப்படியே முதல் முறையாக கேட்குற மாதிரியே அதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா நான் அப்பயே சொன்னேன், அவர் அமிர்த சூர்யாலாம் நல்லா பேசக்கூடியவர், அவர்லாம் கடைசியாக போட்டு சிறப்புரை மாரி போடுங்க, நாங்களாம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு கேட்கல. அவங்க நான் ஏற்கனவே ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சுருக்கேன், அப்படி தான் போவேன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு பேரோட உரையுமே ரொம்ப முக்கியமான ஒரு உரை. கடற்கரை வந்து நான் இருபது ஆண்டுகளாக ஒரு காலச்சூழலில் எழுதுகிற கட்டுரைகள்லேருந்து இப்போது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ரொம்ப அடர்த்தியாக பேச்சிலும் சரி, ஒரு ஆய்வு நோக்கிலேயே பேசுகிற எந்த ஒரு வார்த்தையை எடுத்தாலும் அந்த வார்த்தையிலேருந்து அவர் வந்து ஒரு முக்கியமான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு அவ்வளோ செய்திகளோடும் தரவுகளோடும் அவர் இருப்பது வந்து ரொம்ப வியப்புக்குரியதாக இருக்குது. அமித சூர்யாட்ட எந்த தலைப்பு கொடுத்தாலும் அதிலிருந்து வேற ஒரு விஷயத்தை எடுத்து அந்த தலைப்பு குறித்த வேறொரு பார்வையை கொடுக்குற ஒரு ஒரு கோணம் இருக்கிறது வந்து ரொம்ப பல நேரங்களில் வியப்பாக இருக்கும். எனக்கு நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குற தமிழ்மகன் சார் வந்து நானும் அவர் சாரும் விகடனில் ஒர்க் பண்ணும்போது ஒரு பெரிய ரைட்டருக்கான எந்த இதுவுமே இல்லாமல் எங்கள் கூடயே போவார். நானும் அவர் சாரும் வந்து ஆனைமுத்து ஐயாவை பேட்டி எடுக்கும்போது அவர் ரொம்ப சீனியர், வெரி சீனியர். ஆனால் நீயே கேள்வி கேளுப்பா, நீயே பா நீயே பேசு, எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சுதந்திரம் கொடுத்து அந்த பேட்டி வந்து அவ்வளோ ரொம்ப நல்லா வந்ததுக்கு, நான் என்னுடைய விருப்பப்படி அது வந்ததுக்கான ஒரு பெரிய இது வந்து அவர் இடம் கொடுத்தது. அடுத்து நீங்கள் போங்க ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இடம் கொடுத்தது இருக்கு இல்லையா, அது ஒரு அப்படியான ஒரு இது. அஜயன் பாலா வந்து நாங்கள் ஒரு இப்போ பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடிலேருந்து தெரியும். வே பாபு மூலியமாக எனக்கு அறிமுகமான ஒரு நண்பர். சென்னை வந்தால் பாபு வந்தால் முதல்ல அஜயனுக்கு தான் ஃபோன் பண்ணுவார். அஜயன் பிஸியாக இருந்தால் தான் அடுத்து வேற ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணுவார். எப்போதும் அவன் எப்போ எங்கே போனாலும் வந்து அஜயன் வீட்டில் இருந்தால் பாப்பு, இல்லைன்னா வெளில தங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருந்தது. சில நண்பர்களை பார்க்கும்போது தான் பாபுவோட ஞாபகம் வரும். நம்ம குணா, சாஹிப் கிரான்லாம் பார்க்கும்போது எனக்கு அஜயனை சென்னைக்குள்ளார பார்க்கும்போது அஜயனை பார்க்கும்போது அஜயனோட முகத்துக்கு பின்னாடி பாபு இருக்க மாதிரியே தோணுது. இங்கே இருக்கிற நண்பர்களுக்கு பலருக்கு தெரியாது. அப்படி இருக்கிற இது இனியன் வந்து இனியன் நானும் நிறைய இடங்களை சேர்ந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிற நண்பர்கள். அப்படியான ஜீராவை பற்றி எனக்கு இங்கே தான் வந்து தெரியும். அப்படி அவர்கள் இருக்கிற அவையில் நானும் இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்குது.
சுதாகர் வந்து சில நேரங்களில் நம்ம மனிதர்கள் வந்து ஒரு நமக்கு தெரியாமலேயே அவங்களுக்கு தெரியாமலே சின்ன மேஜிக் பண்ணுவாங்க இல்லையா, அதை மாதிரி தான் நான் வந்து அவர் வந்து என்னை வந்து ரோட்டரி கிளப்பில் வந்து ஒரு ஒரு சின்ன ஹாலில் வந்து பெரியவங்களுக்கு கதை சொல்ல அழைச்சிட்டு போயிருந்தார். நானும் அப்போ கதை சொல்கிறதுல அறிமுகம். குழந்தைங்கள்ட்ட சொல்லிடுவேன், பெரியவங்கள்ட்ட சொல்லும் போது குழந்தைங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லும் போது அவங்க கண்ணு விரியும், சிரிப்பாங்க, பல்லு ஓட்டையாக இருக்கா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படியே சிரிப்பாங்க. அப்படி சிரிக்கிறதுக்கு கண்ணு விரியறதை பார்க்கும்போது நம்ம கூடுதலாக கதைகளை வந்து இன்னும் டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அந்த கதை சொல்கிறப்ப நமக்கே ஒரு ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஆனால் பெரியவங்கள்ட்ட கதை சொல்லும் போது ஆ அப்படின்ட்டு ஒரு ரொம்ப சீரியஸான ஏதோ ஒரு உரையை கேட்குற மாதிரி அப்படி உட்காந்துருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம சொல்ல வந்திய கதையை அப்படி சுருக்கிடுவோம், இந்த கதையை இன்னும் டெவலப் பண்ணுவோம், அப்படி ஆகிடும் அது. அப்படி ஒரு சுதாகர் என்னை வந்து அப்படி மாதிரியான ஒரு ஒரு இக்கட்டில் தள்ளி விட்டார். அதுவும் அது அப்புறம் என்னாச்சு, இப்படி நம்ம பழக வேண்டியதுதான், பெரியவங்களுக்கு சொல்கிறதுக்காக நம்ம எப்போ தான் பழகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையும் அப்படி வந்துச்சு. அதுக்கு பிறகு போரூரில் இருக்கிற பள்ளிக்கு அவர் அழைச்சிருந்தார் ஒரு ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி. அங்கே போயிட்டு வந்துட்டோம். அதுக்கு பிறகு தான் ரொம்ப சமீபமாக ஓராண்டுக்கு முன்னாடி தான் நான் ஆறாவது படிக்கும் போது எனக்கு பாடம் நடத்தினேன் சாந்தகுமாரி டீச்சர் வந்து அங்கே வேலை பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. நான் வந்திருக்கேன், டீச்சருக்கும் தெரியல, டீச்சர் அங்கே வேலை பார்க்குறாங்க எனக்கும் தெரியல. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அவங்க வந்து அங்கே வேலை பார்க்குறதா தெரிஞ்சுது எனக்கு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியோட மறுபடியும் நான் இந்த இந்த ஆண்டு அந்த பள்ளிக்கு நான் ஆண்டு விழாக்கு நான் போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. அப்படியான இதுக்கெல்லாம் வந்து அது சொல்லும் போதே வந்து சுதாகர் வந்து உங்கள் தோழர் உங்களை அப்போவே கூட்டம் வேணுமா, நீங்கள் தான் போயிருக்கீங்களே அந்த பள்ளிக்கூடத்துக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரியலைங்க, நிஜமாவே தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், நான் யாரை பார்க்கணும் ஆசைப்படுறேனோ அவங்களும் அங்கே பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. அப்படி எங்களுக்குள்ளார யாருன்னே தெரியாமல் நாங்கள் அப்படி அந்த பேச்சை முடிச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா அவங்க டீச்சர் வந்து அவங்க அந்த படிப்பை முடித்த உடனே எங்கள் ஊருக்கு, திருவாரூர் பக்கத்தில் இருக்க எங்கள் ஊருக்கு வந்திருக்காங்க வேலைக்கு. அப்போ இருந்ததுக்கப்புறம் இப்போ அவங்களுடைய முகமும் எனக்கு வந்து அப்போ என்னாலும் கண்டுபிடிக்க, அவங்க அங்கே இருப்பாங்கன்னே எனக்கு தெரியலல்ல. அப்படி ஒருவேளை டிரான்ஸ்ஃபர்லாம் ஆயிருந்தால் எங்கள் மாவட்டத்துக்குள்ளாரே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க அப்படி தான் நான் அப்படி தான் தோணும் எனக்கு. அவங்க எங்கள் ஊர்லேருந்து எங்கேருந்து சென்னைக்கு வந்து இருப்பாங்களாம் நான் கற்பனையே பண்ணி பார்க்காத ஒரு இது அது. அதெல்லாம் ஒரு அப்படி எங்களை ஒரு இணைக்கிற ஒரு சங்கிலியாக வந்து சுதாகர் வந்து இருந்தார். அது அது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இனியன் மூலியமாக தான் அவர் எனக்கு நண்பரானார். ஆனால் அவர் தொடர்ச்சியாக செய்கிற சமூகம் சார்ந்த வேலைகள் வந்து நிஜமாக ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எல்லோரும் இங்கே வந்து ஒரு கூடியிருக்கிறதுக்கான, இவங்க எல்லாரும் கூடியிருக்கிறதுக்கு வந்து காரணம் வந்து ஒரு எழுத்துங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் கூட கடற்கரை சொன்னது போல் சமூகத்தை நோக்கி ஏதோ ஒன்று ஏதோ ஏதோ ஒன்று இங்கே குறையா இருக்குல்ல, நம்ம ஒருவேளை நம்ம ஏதோ ஒன்று செஞ்சால் சரியாயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து தான் கூடியிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும் இந்த அலுவலர்கள் அலுவலக நாளில் மாலை நேரத்தில், அதெல்லாம் தாண்டி இங்கே கூடியிருக்கிறது வந்து சுதாகருங்க சுதாகருங்க சுதாகர்னா அவர் சார்ந்த அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சமூகம் சார்ந்த வேலைகள் தான் காரணம்னு நினைக்கிறேன். அவரோட உருவமாக தெரியுது இல்லை. இப்போ எனக்கு அவங்க சாந்தகுமார் டீச்சர் டீச்சருங்கிற ஒரு முகம் எனக்கு வருது, பாடம் நடத்தின முகம். அப்போ சுதாகருங்கிற நினச்சோடனே உங்களுக்கு முகம் வந்து அவர் இந்த சமூகத்துக்காக செய்கிற விஷயங்கள் தான் நமக்கு வந்து விஷுவலாக நமக்குள்ளார வருதுன்னு நினைக்கிறேன். அதுதான் இப்போ எல்லோரையும் நம்ம இணைச்சி வந்திருக்குது. எனக்கு நான் இந்த கதைகள் குறித்து ரொம்ப டீட்டெயிலாக நான் எழுதணும் பேசணும்னு தான் எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நிறைய மடித்து மடித்து வச்சுருக்கேன். ஆனால் நான் இப்போ பேசி உங்களுடைய பொறுமையை சோதிக்க விரும்பலை. ஒரு கதையை மட்டும் நான் அந்த முதல்ல சந்திரகுலம் கதையை சொன்னாங்க. அது ரொம்ப தொகுப்பில் எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கதையாக தெரிஞ்சுது. ஒரு ஒரு விஞ்ஞானிகள்லாம் கூடி ஒரு குளத்தில் ஒரு தண்ணியில் இருக்கிற விஷயம், ஒரு அபூர்வமான ஒரு சக்தி கிடைக்குது. அந்த தண்ணியை குடித்தா வயதானவர்கள் இளமையாக மாறிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் தெரிய வருது. அது உடனே அந்த தண்ணிக்காக போட்டி போடுறாங்க எல்லாரும். போட்டி போட்டு பிரதமர் குடிக்கிறாரு, அங்குள்ள பக்கத்தில் மாநிலத்தில் இருக்கவங்க குடிக்கிறாங்க அப்படின்னு போகுது. உலக நாடுகளில் இருக்க எல்லோருமே அந்த தண்ணிக்காக இயங்குறாங்க இப்படின்னு போகுது. நீங்கள் அதுக்கப்புறம் கதை முடிவு இதெல்லாம் விட்டுருங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நம்ம வந்து அடிப்பம்பில் தண்ணி வச்சு குடிச்சிட்டு இருந்தோம் ஒரு காலங்கோட்டை வரைக்கும். அதுக்கப்புறம் அதை விட பெட்டராக இருக்குதுன்னு சொல்லி ஊர் ஊருக்கு வாட்டர் டேங்க் வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் இப்போ டீ கடையில் தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வருவோம். அதெல்லாம் வந்து சில கடையில் டீ குடித்தா தான் தண்ணி குடிப்பேன்லாம் சொல்லிகிட்டு இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதோட சுத்தமான வாட்டர் அப்படின்னு சொல்லி மினரல் வாட்டர் குடிச்சிட்டு பாட்டிலில் வாங்கி குடிச்சிட்டு இருந்த காலம் இது வரைக்கும் நிற்கிது, ஒரு நடுத்தர வர்க்கம் வரைக்கும். ஆனால் இதுக்கு முன் இதை விட வசதியானவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ அமேசான் காடுகள்லேருந்து தண்ணி வாங்கிட்டு வந்து குடிக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த அமேசான் காடுகள்லேருந்து வர தண்ணி என்ன செய்ய போகுது இங்கே? அவங்கள உடலை சுகாதாரமாக வச்சுக்க போகுது. அப்போ இப்போ இருக்கிற இளமையை தக்க வைக்க போகுது. அதானே அர்த்தம். இப்போ உடல் கெடாமல் இப்போ இருக்கிற இளமையை அப்படியே தக்க வச்சுக்க போகுது. அப்போ இந்த கதையில் சந்திரகுலத்தில் வர்ற கதை அந்த விஷயத்தை தான் நம்மகிட்ட இங்கே பேசு. இப்போ உள்ள நடைமுறையில் இருக்கிற விஷயம், நீங்கள் எந்த தண்ணி வந்து எந்த தண்ணி சுத்தம் சுத்தம்னு சொல்லிகிட்டே போய் சு போய் இன்னைக்கு அமேசான் இருக்கிற காடை குடித்தாதான் நீ வந்து சுத்தமான தண்ணியை குடிக்கிறேங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம், அல்லது கொண்டு வர பட வரப்பட்டோம். நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அதை ஒரு மேஜிக் ரியலிசத்தில் கொண்டு வந்து ஒரு மாய யதார்த்தத்தில் எழுதுறது இருக்கு இல்லையா, அந்த மிகு புனைவாக எழுதுறது வந்து தமிழில் வந்து ஒரு தொண்ணூறுகளில் தொடக்கத்துலேருந்து அது இருக்குது. தமிழ் சிறுகதைகளில் பார்க்கும்போது நிறைய பேர் அதை வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க. எஸ் ராமகிருஷ்ணன் ஏகப்பட்ட கதைகள் அப்படி எழுதியிருக்கிறாரு. கோணங்கி இப்போது வரைக்கும் அப்படி தான் எழுதிட்டு இருக்காரு. நிறைய பேருடைய படைப்புகள் அப்படி இருக்குது. நான் இந்த கதையை படிக்கும்போது எனக்கு இன்னொரு கதை ஞாபகம் வந்துச்சு. அது கந்தர்வனா இல்லை எஸ் ராமகிருஷ்ணனோட கதையா அப்படிங்கிறது எனக்கு நினைவில் இல்லை. ஒரு ஒரு கட்சி தொண்டன் இருப்பான். ரொம்ப கட்சிக்காக உயிரே கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொண்டை. கட்சிக்கு தாண்டி அந்த தலைவர் மேலே அவ்வளோ ஒரு கிரேஸ் அவனுக்கு. அந்த தலைவருக்காக எங்கேருந்து ஓடுவான், இட்டு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் இடித்து பிடிச்சிக்கிட்டு முன்னாடி ஓடி போய் என் தலைவர் முகத்தை பார்த்தா தான் அவனுக்கு நிம்மதியாக இருக்கும். அப்படி ஒரு அந்த தொண்டை. ஒரு நாள் அப்படி தான் வந்து பிரச்சாரத்துக்கு அவர் போகிறார். பிரச்சாரத்துக்கு போகும்போது அவங்க ஊர் வழியாக போகும்போது இவன் வந்து பயங்கரமாக பேனர்லாம் கட்டி அந்த தலைவருக்காக காத்துட்ருக்கான். அவன் தலைவர் அப்படியே க ஜீப்பில் போகிறாரு. போகும்போது அவருக்கு யாரோ சந்தன மாலை போட்டிருக்காங்க. சந்தன மாலையை கழட்டி எடுத்து தூக்கி எறிகிறார். தூக்கி எறியும் போது இந்த பக்தனாக இருக்கிற அந்த மனிதர் இருக்கார் இல்லையா, அவரோட தோளில் வந்து விழுந்துருது. அவனுக்கு அவ்வளோ என்ன கடவுளோட பிரசாதம் நேரடியாக வந்து விழுந்தது மாதிரி அவன் வந்து அந்த மாலையை வந்து ரொம்ப பாதுகாக்கிறான். பாதுகாத்து வீட்டில் வந்து வச்சிடறான். வச்ச பிறகு அவனுக்கு வந்து அது மாலை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை வந்து தினமும் அது வழிபடுறது மாதிரி அதை வந்து தினமும் பார்க்குறான், தொட்டு கும்பிட்றான், இப்படியே இருக்குது. அப்புறம் வாசலில் எடுத்து வச்சு அதை ஒரு கம்பு வச்சு அந்த மாலையை போட்டு தலைவரோட மாலை அப்படின்னு சொல்லி அவன் கும்பிட ஆரம்பித்தார். இவன் கும்பிட்றத ஆரம்பித்தோடனே அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் அது என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. இது தலைவரோட மாலை, ரொம்ப முக்கியமான மாலை அப்படின்னு சொன்னோன்னே அந்த தெருவுக்காரங்களாம் வந்து கும்பிட ஆரம்பிச்சிடறாங்க. அந்த தெருவுக்காரங்களாம் கும்பிட ஆரம்பித்தோடனே அதில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நல்லது நடந்துருது. இந்த மாலை கும்பிட்டதுனால ஒரு நல்லது நடந்துச்சுன்னு சொல்லி அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த மாலை அப்படின்னா வீட்லேயே அவன் வேலைக்கு போகிறதெல்லாம் விட்டுட்டான். அந்த மாலைக்கு பூசாரியாக மாறிடுறான். மாறி அதுக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக ஒரு சின்னதாக ஒரு மண்டபம் மாதிரி கட்டி அதுக்குள்ளார அந்த மாலையை வச்சு அந்த தெருவில் போகிறவங்க அந்த அக்கம் பக்கத்தில் ஊரில் உள்ளவங்களாம் வரிசலாக லைன் கட்டி வந்து மாலை போ அந்த மாலையை கும்பிட்றாங்க. இவருக்கு ஏதோ ஒரு காணிக்கை கொடுக்குறாங்க. இவர் வந்து ஒரு ஒரு மினி பூசாரியாகவே ஆகி இப்படி பண்ணுறாரு. இது தெரிஞ்ச பிறகு நிறைய பேருக்கு வந்து அங்கே ஒரு பக்கத்தில் போட்டி போகிற ஒருத்தர் போய் அங்கே போய் இந்த மாலையை வழிபட்டால் நம்ம தேர்தலில் ஜெயிச்சிடலான்னு யாரோன்னு சொல்கிறாங்க. உடனே அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லா ஆட்களும் அங்கே வராங்க. இப்படின்னு தெரிஞ்ச மாநிலம் முழுக்க அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே இவனுக்கு வந்து நம்ம தலைவர் நமக்கு போட்ட மாலை அது வந்து இவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து பெருமை தாங்கலை அவனுக்கு. அப்புறம் ஒரு கட்டம் ஆயிடுச்சு. கட்டம் ஆன பிறகு என்னடா இவ்வளோ ஃபேமஸான மாலையை சின்னோண்டு வீட்டுக்கு முன்னாடி போய் குடிசைக்கு முன்னாடி வச்சுருக்க, இதுக்கு ஒரு பெரிய கோவில் கட்டுன்னு சொல்லி அங்கங்கன்னு ஒரு டக்குன்னு ஒரு குழு வருது. குழு அமைச்சு ஒரு பெரிய கோவில் கட்டி அந்த மாலையை வந்து நடுப்புற வச்சு ஒரு பெரிய கோவில் கட்டி முடிச்சிடுறாங்க.
இந்த கோயில் கட்டின பிறகு ஒரு இவர் யாருக்கு கையில யார் கையிலேருந்து தூக்கி போட்டு இவருக்கு விழுந்துச்சோ, யாரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தானோ, யார் கிட்டக்கு நெருங்கி நிற்கணும், எ தூரத்துலனாவது பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறான் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு தலைவர் வந்து அந்த கோயிலை திறக்க வர்றார். கோயிலை திறக்கணும்னு இவருக்கு முத நாள்லேருந்து இவனுக்கு வந்து அந்த பரவசம் தாங்கலை. ஐயோ தலைவர் வரப்போறாரு, என் கூட இது பண்ண போறாருன்ட்டு உடனே முத நாள் நைட்லேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சிது. இவன் தள்ளி விடுறான், இது பண்ணுறான், விடிய காலைல ஆரம்பிச்சிச்சு. டக்குன்னு பார்த்தா தலைவர் வராருன்னு சொல்லி காவல்துறை மற்ற முக்கியமான பாதுகாப்பு துறையெல்லாம் வந்து அந்த இடத்த கைப்பற்றிடுறாங்க. நீ இங்கே போ, நீ இங்கே நில்லு, நீ யாரு, நான் தான் இந்த மாலையை வச்சேன், சரி நீ ஓரமாக நில்லையா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் தான் இந்த மாலையை வச்சேன், சரி இருக்கட்டும் தள்ளி நில்லு, தலைவர் வரும்போதெல்லாம் குறுக்க நிற்கக்கூடாது அப்படின்னு தள்ளி நிற்க வைக்கிறாங்க. தள்ளி நிற்கிறோன்னா அப்புறம் ஒரு ஏ நீ தானே மாலை வச்ச, போய் முன்னாடி போய் நில்லு அப்படின்னு. ஏ விட மாட்டேங்கிறாங்க என்னன்னு, சரி நில்லு தலைவர் வந்து உன்னை கூப்பிட்டு அழைச்சிட்டு போவாருன்னு, சரி சரி அப்படின்னு நேரம் அவன் கூட்டம் ஆகிட்டே இருக்கு. அவன் நெருக்கி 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 மாலை கிட்ட நின்னவன் அந்த கோயில் வெளில வந்துட்டான். கொஞ்சம் தள்ளு கொஞ்சம் தள்ளு கொஞ்சம் தள்ளு வெளில வந்துட்டான். அந்த புழுக்கத்தில் அவன் வந்து அவ்வளோ புழுங்கி இது அப்புறம் ஐயோன்ட்டு அப்படியே வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு இப்படி உட்காருவான், அப்பாடான்னு உட்காருவான். தலைவர் உள்ளார போய் கோயிலை திறந்துட்டு அவர் கிளம்பிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்கும். நீங்கள் அது படிக்கும், நான் சொல்லும்போது சுவாரஸ்யம் கம்மி கம்மியாக இருக்கும். நீங்கள் அது படிக்கும்போது நீ அதுக்குள்ளார எவ்வளவோ விஷயங்கள் தோன்றும். சு சமுத்திரம் ஒரு பிரமாதமான ஒரு கதை எழுதியிருப்பார். ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது இரநூறுல நடக்கிற மாதிரியான கதை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும் அவங்களுக்கு முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அது நிமிர்ந்து இருக்காது, வளைஞ்சே இருக்கும், குனிஞ்சே போயிட்டு இருப்பாங்க. பல பேர் உலகத்தில் இருக்க ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்து என்னடா அது மனித மனித இனத்துல இவங்க மட்டும் ஒரு தனியாக ஒரு இது இருக்காங்களே, ஏன் இவங்க முதுகு இது வளையலை அப்படின்னு சொன்னோன்னே அப்புறம் அது அப்படியே அவங்களுடைய ஆராய்ச்சியில் போய் இவங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு தலைவருக்காக குனிஞ்சு கும்பிட்டுட்டே இருந்தாங்க, அது அந்த சந்ததிகளாக இவங்களால அந்த முதுகு தண்டு அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்கும். நடைமுறை சார்ந்த விஷயத்தில் இது மாதிரியான மிகுப்புணர்வை கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம தமிழில் வந்து பகடியாகவும் ஒரு விமர்சனமாகவும் இங்கே தொடர்ச்சியாக எழுதப்பட்டுட்டே இருந்துச்சு. சந்திரகுலம் கதையை படிக்கும்போது எனக்கு அப்படியான ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் ஒரு சின்ன ஒரு கதை எழுதியிருப்பார். ஒரு சின்ன பொண்ணு இருக்கும், நிவின்னு பேர், ஒரு மூணு வயசு இருக்கும்னு வச்சுங்க. அவங்க அப்பா அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க, பாட்டி தான் வீட்டில் இருப்பாங்க. பாட்டி இருந்தோன்னே அவங்க வந்து காலையில் எல்லாம் வேலைக்கு போன பிறகு சாப்பாடு கொடுத்தோன்னா சாப்பிட்ருவோம் அந்த பா குழந்தை. அதுலேருந்து சின்ன மாடி ஒரு படிக்கட்டு இருக்கும், மேலே ஏறி போனோன்னா லைப்ரரி மாதிரி இருக்கும். இந்த பா அந்த குழந்தைக்கு என்ன இதுன்னா, இது மேலே ஏறி போய் இந்த பாட்டி அவங்க திரும்ப அவங்க அப்பா அம்மா வேலைக்கு விட்டு வர்ற வரைக்கும் பாட்டியை தேட வைக்கிறது தான் இதுக்கு வந்து விளையாட்டு.
அதனால மெதுவாக மாடிப்படியில் ஏறி போய் அந்த புத்தகம் இருக்கிற அலமாரிக்கு போயிட்டு அந்த புத்தகத்தை திறக்கும். புத்தகத்தை திறந்தோடனே உள்ளூர் கதையில் ஒரு யானை இருக்குன்னா யானை அப்படியே வெளில வந்துடும். ஒரு நரி இருக்குன்னா நரி அப்படியே வெளில வந்துடும். ஒரு எல்லாமே வெளில வந்துடும். மயிலெலாம் இருக்கும். அப்படியே சாயந்தரம் வரைக்கும் விளையாண்டுட்டே இருக்கும் இந்த குழந்தை. விளையாண்டுட்டே இருந்தோடனே அந்த பாட்டி கீழே தேடிட்டே இருப்பாங்க, எங்கே போனேன் எங்கே போனேன்னு கேட்பாங்க. சாயந்தரம் ஆனோடனே அந்த அந்த குழந்தை கீழே இறங்கி வந்து வந்து உட்காந்துரும். அப்பா அம்மா வந்துடுவாங்க, பேசிட்டு தூங்கிடுவாங்க. இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு நாள் வந்து நம்ம பாப்பா வளர்ந்துருச்சு, ஸ்கூலில் போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் அப்பா அம்மா முடிவு பண்ணுவாங்க. ஸ்கூலில் போய் சேர்த்தோன்னே கா வந்து போகவே மாட்டாங்குவா. அடம் பிடிச்சி இவளை வந்து ரொம்ப வலுக்கட்டாயம் பண்ணி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸ்கூலில் விட்டோன்னே சாயந்தரம் அவசர அவசரம் வேக வேகமாக ஓடி வருவாள். வேன்லேருந்து அடித்து பிடிச்சி ஒடியாந்து பேக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவள் எங்கே ஓடுவான்னா அந்த சின்ன படி இருக்கிற மாடிக்கு போய் அந்த புக்கை எடுத்து படிக்கணும். அங்கே புக்கை திற படிக்கணும்லாம் கூட கிடையாது, திறந்தால் எல்லா விலங்குகளும் அங்கே வந்துட போகுது அப்படிங்கிறதுனால போய் அவசர அவசரமாக ப மாடிக்கு போவாள். போய் அந்த புக்கை திறப்பா. அவர் எப்போதும் திறக்கிற ஒரு புத்தகம் திறப்பா, யானை இருக்கும், வெளில வராது. ஒரு நரி இருக்கும், வெளில வராது. இது இந்த புத்தகத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வேறு புத்தகத்தை திறப்பா, அதில் வேறு விலங்குகள் இருக்கும், அதுவும் வெளில வராது. அவ கீழே வந்து அவங்க பாட்டிகிட்ட ரொம்ப கோவமாக சத்தப்படுவா, நீ ஏதோ பண்ணி தான் இந்த புத்தகத்தில் இருக்கிறதெல்லாம் வெளில வராமல் பண்ணிட்ட எனக்கு, நீ ஏதாவது ப நீ வந்து அந்த பாட்டிகிட்ட சத்தம் போடுவாங்க அப்படி சொல்லி ஒரு சின்ன சின்ன கதைகள். இந்த கதை அதோட முடிஞ்சிடும். நீங்கள் இது கதைக்கு அப்புறம் நம்ம யோசிக்கும் போது குழந்தைங்கள்ட்ட இருக்கிற எவ்வளோ கற்பனையான விஷயங்களை நம்ம பள்ளிக்குள்ளார சில விஷயங்கள் வந்து அவங்க வந்து ஒரு ஒரு இதுக்குள்ளார முடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தோட இந்த கதை நகரும். இதுலேருந்து நான் பின்னாடி பார்க்கும்போது தான் இந்த சந்திரகுலம் வந்து வெறுமனே வந்து ஒரு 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 ஃபேண்டசியான கதையாகவோ ஒரு மேஜிக்கல் ரியலிஸ்மான கதையாகவோ மட்டுமே பார்க்காம இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களாக நான் பார்க்குறேன். இந்த கதை இந்த புக்க இந்த கதைகளில் வந்து எனக்கு படிக்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப இதானுச்சு. இதில் இருக்கிற பேர்கள்லாம் ரொம்ப இதாக இருக்கும். சொல்லியம்மாள்னு ஒரு ஒரு பேர் வந்து நான் கேள்விப்பட்டதே இல்லை இது வரைக்கும். அப்படி ஒரு பேர் இருக்கு, ஒரு ஒருத்தவங்களுக்கு வைப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. சொல்லியம்மாள்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா. இப்படி அதில் இருக்கிற கண்ணமங்கலம் ஊராகட்டும், அவர் பிறந்த திருவண்ணாமலை மாவட்டம் அந்த ஒட்டி இருக்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற அந்த பேர் இதெல்லாம் வந்து அதுக்குள்ளார வந்து ரொம்ப இயல்பாக அதுக்குள்ளார வந்துக்கிட்டே இருக்குது. இது அதோட இன்னொரு ஒரு கதையில் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் பேச்சை நிறைய செய்யணும்னு நினைக்கிறேன். ஒரு அப்பாவும் பொண்ணும் வந்து தூங்குறதுக்காக கதை சொல்லுவாங்க. கதை சொல்லி அது ஒன்று பண்ணுவாங்க. எனக்கு இருக்கிற நிறைய கதைகள் வந்து குழந்தைகளுக்கு சொல்லு சொல்கிற விதமாக நிறைய கதைகள் இருக்குங்கிறத நான் இது பண்ணுறேன். அவர் கடற்கரை சொன்னது போல் அவர் வந்து சிறுகதைக்கான தேர்ந்த மொழிக்கு அருகில் வந்துட்டார் அப்படின்னு நான் நானும் சொல்கிறேன். இந்த விஷயத்தை இந்த அளவில் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு அந்த தெளிவும் அவர் அவரிடம் வந்துச்சு. முதல் தொகுப்புக்கு இதுவே அதிகம்தான்.
இல்லையா? முதல் தொகுப்பு வந்து எவ்வளோ இவ்வளோ தூரம் நகர்ந்து வந்ததே ஒரு பெரிய ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயம். அப்படி அதில் சொல்லும் போது அந்த அவங்க வந்து அப்பாவும் பொண்ணும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பூக்களை வச்சுட்டு அவங்க பேசுவாங்க. செம்பருத்தியும் சாமந்தியும் வந்து ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இவர் ஒரு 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 பூ மட்டும் நிறைய மார்க் வாங்கி எப்போதும் கிளாஸில் ஃபஸ்ட்டாக வந்துகிட்ருக்கும். இன்னொரு பூ வந்து எப்போதும் வராது அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து அந்த சாமந்தி வந்து மார்க் கம்மியாக இருக்குன்ட்டு வராமல் ஸ்கூலுக்கு லீவ் போட்டோன்னே இது வந்து போய் பார்க்கும்போது, செம்பருத்தி போய் பார்க்கும்போது மல்லியோட விளாண்டுட்டு இருக்கும். அப்படியே அந்த ஒரு இது பூக்களோட பெயர்களாக வரும்போது நான் வந்து நீ தான் எப்போதும் முதல் மார்க் வாங்கிட்டே இருக்க, எனக்கு வந்து சோகமாக இருக்கு இதை சொல்லி அவங்க ஸ்கூலுக்கு வராத காரணங்கள் சொல்லும் போது எனக்கு அது வரைக்கும் நல்லா போணுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப விளையாடுறது ரொம்ப நேரம் விளையாடுறதுனால தான் அப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் விளையாட்டு வந்து ஒரு படிப்புக்கு அவ்வளோ தடையாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு டோனும் இருந்துச்சு அது. ஆனாலும் அது அந்த அந்த ஏரியாக்குள்ளார ஒர்க் பண்ணுறது இருக்கு இல்லையா, குழந்தைங்களுக்குள்ளார கதை சொல்கிறது, அந்த ஒரு அப் ஒரு அப்பா பொண்ணுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க, அந்த கதைக்குள்ளார ஒரு கதை போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா. இந்த இது வந்து ரொம்ப இது எந்த விதத்துலையும் குழப்பமே இல்லாமல் இருக்குது. அவர் சூர்யா சொன்னது மாதிரி ஒரு மேஜிக்கல் ரியலிசம் மாதிரியான விஷயங்கள், மொழி வந்து கடினமாக இருக்கும் அப்படின்லாம் இருக்கிறது தான் வழக்கமான பாணி. இது அந்த மாதிரியான முறையான கதைகளுக்கு வந்து மொழியும் ரொம்ப அடர்த்தியாக ரொம்ப எளிதில் புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அது அப்படியாக இல்லாமல் இந்த கதை நகர்ந்து போயிட்டு இருக்குது. வள்ளி ஃபவுண்டேஷன் கதையும் எனக்கு ரொம்ப அதுமாரி அது கொஞ்சம் ஒரு குழந்தைங்களுக்கு கூட அந்த கதையை கொடுக்கலாம், ஒரு இளையோர்களுக்காக கொடுக்குற மாதிரியான கதையாகவும் கூட அதில் இருந்துச்சு அது. இது வந்து ஒரு தொடக்கமாக வைத்து அவர் சுதாகர் வந்து நிறைய கதைகள் அவர் எழுதணும், நிறைய மனிதர்களை நம் தமிழ் இலக்கியத்துக்குள்ளார, ஏன்னா அவ்வளோ க மனிதர்கள் இங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரையுமே இங்கே இருக்கிற மொத்தமே இருக்கிற நூறு இரநூறு ரைட்டர்ஸ் மட்டுமே கொண்டு வந்துட முடியாது. ஒவ்வொருத்தருமே அவங்களுக்கு பார்த்த மனிதர்களை, பாதித்த மனிதர்களை இலக்கியத்துக்கு இலக்கியத்தின் வகைமைகளுக்குள்ளார வந்து அடக்க வேண்டியது ரொம்ப காலத்தின் தேவையாகவும் இருக்குது. அதை செய்ய வேண்டும் என்று நான் உரிமையோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். நம்ம விஷ்ணுபுரம் சரவணன் சொன்ன அந்த டீச்சர் நான் தான். என்னையும் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு என்னையும் என்னுடைய சரவணனையும் இணைச்சது நம்ம சுதாகர் சார் தான். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம பேர் மறந்துட்டேனே, இனியன் இனியன் சார் வந்து ஒரு ஸ்கூலில் ப்ரோக்ராம் பண்ணாங்க, பசங்க கூட விளையாட்டு எல்லா விளையாட்டையும் அறிமுகப்படுத்துனாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? ஒரு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ப்ராஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் எங்கள் ஸ்கூலு தான். ஸோ எல்லா பெருமையும் எங்களுக்கு வந்ததுக்கு காரணம் நம்ம தோழர் சுதாகர் சார் தான். நம்ம சுதா இன்னைக்கு வந்து நம்ம பால புரஸ்கார் விருதுக்கு நான் பிள்ளைக்கு ஒரு கௌரவம் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு முடிஞ்சது சுதாகர் சார் தான். Thank you.